தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, தென்னாருடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய, தென்னிந்தியாவில் வாழ்ந்திருக்கக்கூடிய தமிழர்களுடைய பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் நம்மெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்றைய தினம் குகன் சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய இருபத்தோரு முயற்சி ரொம்ப எடுத்திருக்கிறாரு. ஒரு தனிப்பட்ட மனிதன் வாழ்வாதாரத்தில் நாம் எந்த துறையில் இருக்கின்றோமோ அந்த துறையில் நமக்கு பிடித்த விஷயங்களை செய்யக்கூடியது தான் ஸ்கிரிப்ட். நம் மனிதர்கள் உணர்ந்து மாதா பிதா ஃபிலிம்ஸ்னு வச்சிருக்கிறார். நம் அனைவருக்குமே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம். அதில் குகன் சக்கரவர்த்தி வந்து நான் பல ஆண்டுகளாக அவருடைய நட்பில் இருக்கின்றேன். இன்னொன்று, என் அண்ணான்னு தான் சொல்லுவார், நான் தம்பின்னு தான் சொல்லுவேன். இந்த படம் பல நாட்களுக்கு முன்பே எடுத்தப்பட்ட எடுக்கப்பட்டது. ஆனால் சில பேருக்கு இந்த ஆன்மீக கலையில் இந்த சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமலையும் அவங்களுடைய முயற்சியில் அவங்களுடைய வெற்றி காண்பது எப்படின்னா, சிநேகனையா எப்படியெல்லாம் சொன்ன இந்த சினி சினிமா துறையில் அவருடைய எழுத்துக்களும் பாடல்களும் அவருடைய முன்னேற்றத்திற்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். அந்த வகையில் இந்த வங்காள விரிகுடாவினுடைய படத்தை ஒரு நாள் குகன் சக்கரவர்த்தியினுடைய வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்போ நான் எனக்கு போட்டு காமிச்சார், சாமி நான் படம் எடுத்துக்கிறதெல்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொன்னார்.
சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு படமே ஒன்றுமே புரியல. எல்லா படங்களும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். அப்துல் கலாமுடைய அந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அந்த படம் இன்னும் அதெல்லாம் காமிக்கல, ட்ரெய்லரில் அது கூட காமிக்கல. அதில் அதில் ஒரு சீன் காமிச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்துல் கலாமுடைய இறுதி சடங்குகள் அதனுடைய நிகழ்ச்சியெல்லாம் ரொம்ப தத்துரூபமாக அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் படம் எனக்கு புரியல. ஆனால் ரெண்டு வாட்டி போட்டு பார்க்குறேன், திரும்பியும் எனக்கு புரியல. மூணாவது வாட்டியும் பார்க்குறேன். அப்புறம் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு ஸ்கிரிப்ட் எல்லாத்தையும் பேச பேசி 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 என்ன பண்ணுறீங்க, இது என்ன பண்ண போகிறீங்க, இது ஏன் இது முன்னாடி ஏன் சேர்க்கல, இது ஏன் பின்னாடி, எனக்கு என்ன சினிமா ஃபீல்டை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் அந்த படத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு முறைக்கு இரண்டு முறையாக பார்க்கின்றேன். மூன்றாவது முறை தான் எனக்கு கொஞ்சம் புரிகிறது அந்த படத்தினுடைய கதை. அப்படி நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல முறையில் செஞ்சிருக்கிறாரு. படம் வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் நிறையா பண்ணக்கூடியவர்கள் பாக்யராஜி ஐயா அவர்கள் மற்றும் டி ராஜேந்தர் அவர்கள். அப்படி தான் நம்மெல்லாம் பார்த்துருப்போம். இந்த காலகட்டத்தில் இன்றைய தினத்தில் இருபத்தோரு ஸ்கிரிப்டை வச்சு ஒரு ஒரு டே டைரக்ஷன் பண்ணுறாரு, படத்தை எடுத்திருக்கிறாருன்னா, ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் சினிமா எடுப்பது ரொம்ப சுலபமாக இருந்தது. அதனால் பாக்யராஜ் அவர்கள், டி ராஜேந்தர் அவர்களெல்லாம் வெற்றி பெற்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் இந்த வங்காள விரிகுடாவுடைய இருபத்தோரு ஸ்கிரிப்டை வச்சு பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் எப்படி இந்த சினிமாவில் பாக்யராஜி, ராஜேந்திரர்களெல்லாம் எப்படியெல்லாம் அவங்க வளர்ந்தார்களோ உழைப்பை போட்டு, அதுபோல இன்றைய காலகட்டத்தில் குகன் சக்கரவர்த்தி வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதுதான் எனக்கு மிகப்பெரிய பொருத்தமாக அமையும். நிறைய கலைஞர்கள் சினிமா துறையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. எ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய ஆன்மீக ரீதியாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு உணர்த்தி கொண்டு சொல்கிறேன். நீங்கள் எந்த துறையில் வேணாலும் இருங்க, கலைத்துறையில் பல கலைத்துறைகள் இருக்கிறது.
அதில் கேமராமேனாக இருக்கலாம், அசிஸ்டன்ட் டைரக்டராக, அப்புறமா திரும்பி டைரக்டராக மாறலாம், வீடியோகிராஃபராக இருக்கலாம், ஃபோட்டோகிராஃபராக இருக்கலாம், தொழில்நுட்ப வல்லுநர்களாக இருக்கலாம். நீ எந்த தொழிலை ஒரு தொழிலை எடுக்கிறியோ அது கடைசி வர அந்த தொழிலில் மட்டும்தான் நீங்கள் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த வெளி இந்த சினி ஃபீல்டில் ஜெயிக்க முடியும். கொஞ்ச நாள் என்ன பண்ணுறீங்கன்னா நடிக்க போயிடுறீங்க, சில நாள் என்ன பண்ணுறீங்க இன்னொரு துறைக்கு போயிடுறீங்க. அதனாலேயே நிறைய கலைஞர்கள் இன்னும் வடபழனியில் சுற்றிட்டு தான் இருக்கிறீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுடைய முயற்சி உண்மையாலுமே இருக்குது. உங்களுடைய இருக்கக்கூடிய உங்களுடைய இன்வால்வ்டு சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்டை வெளியில் கொண்டுட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் அந்த சப்ஜெக்டு நீங்கள் எதில் ஒரு முயற்சியாக இருக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்டாகவே இருக்கணும். அப்படிப்பட்ட இருந்து தான் குகன் சக்கரவர்த்தி இருந்த மூணு ரெண்டு ரெண்டு குகன் கொரோனா பீரியட்லலாம் நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், குகன் எப்போ படம் ரிலீஸ் பண்ண போகிற, எப்போ வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ண போகிற? சொல்லுவார், சாமி பண்ணிடலாம் சாமி, அடுத்த மாதம் பண்ணிடலாம் சாமின்னு. அப்படி சொல்லி எனக்கு ரெண்டு வருஷம் ஆக்கிட்டார். நான் எது என்னடா இவ்வளோ நாள் தள்ளி போயிட்டே இருக்கு இந்த படம், ஏன் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்கும் பொழுது சிநேகன் ஐயா அதை கரெக்டாக சொன்னார். மனசு தோல்வி அடையவே கூடாது. ஒரு மனிதனுக்கு மிக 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 முக்கியம் அப்படின்னா, நாம் வெற்றி அடையமோ வெற்றி அடையலையோ, ஆனால் மனிதனுடைய இயல்பான குணங்களிலிருந்து மாறவே கூடாது. அப்போ தான் உன்னுடைய வைப்ரேஷன்ஸ் வேலை செய்யும். அதற்கான நேரம் காலம் உங்களுக்கு இறைவன் கண்டிப்பாக கொடுப்பார். நான் என்னுடைய சப்ஜெக்டில் சொல்லுவேன், என்னுடைய சசங்களை சொல்லுவேன், இந்த பிரபஞ்சத்தினுடைய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய நாம் இந்த பிரபஞ்சத்தை பார்க்கக்கூடிய சக்தி மாதா பிதா மட்டும்தான். அந்த மாதா பிதா சப்ஜெக்டில் சொல்லுவேன், பன் ஒரு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் அம்மா கையை பிடிப்போம். பன்னெண்டு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்பா கையை பிடிக்கணும். இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் தன் மனைவி கையை பிடிக்கணும். முப்பத்தி ரெண்டுலேருந்து வாழ்நாள் முழுவதும் உன்னுடைய குருநாதர் கையை பிடிக்கணும்.
அதுக்கு தான் நம்மளுடைய மூதாதையர்கள் தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் சொல்லி கொடுத்தா மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியில் மாதா பிதாவை முன்னாடி உட்கார வச்சு குரு என்ற ஸ்தானத்தை எனக்கு கொடுத்து இந்த விழாவை சிறைப்படைப்பதற்காக என்னை வரவழைத்த குகன் சக்கரவர்த்திற்கும் இந்த கலைஞர்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களுடைய கலைஞர்களும் ப்ரொடியூசராக இருக்கலாம், தொழில் எந்தெந்த சினித்துறையில் இருக்கிறீங்களோ அவ்வளோ பேரும் இங்கே வந்திருக்கிறீங்க. உண்மையை சொல்லப்போனால் நீ ஜெயிப்பதற்கு ஒரே ஒரு மந்திரம் இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும், இது குகன் கூட கஷ்டப்பட்டு தான் இருந்தார். நீங்கள் ஜெயிக்கிறதற்கு யார் தெரியுமா மிக வெற்றி பாதையில் உங்களை ஜெயிக்க வைக்கிறது? எல்லா ஆத்மாக்கும் சிறந்த ஆத்மாவாக இருக்கக்கூடிய உன்னுடைய மாதா பிதா மட்டும்தான் உங்களை ஜெயிக்க வைக்க முடியும். அது சிநேகன்ஜி அதை சொன்னார். அப்பா அம்மாவை பற்றி அவருடைய பிக் பாஸில் கூட அதை சொல்லியிருந்தார். அதை நான் கூட அவர்கிட்ட இப்போ சொல்லிட்டு இருந்தேன். தயவு செய்து யார் ஒரு மனிதன் தோல்வியில் இருக்கின்ற பொழுது தன் பிள்ளை போய் தன் அக தகப்பனாரிடம் காலில் விழுகின்ற பொழுது, ஆசீர்வாதம் செய்கின்ற பொழுது, அப்போ அந்த அம்மாவுடைய கண்களில் கண்ணீரும் நீரும் சுமழ்ந்திருக்கும். அப்படி கண்ணீரில் என் பையன் என் பையன் ஜெயிக்கணும்னு நினைக்கிறான், ஆனால் முடியல. அந்த ஆத்மா அப்படியே பயங்கரமான ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அதுதான் பரிபூரணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு. அந்த எடுத்து விபூதி விடுவாங்க பாரு, அந்த நேரம் கண்ணில் கலங்கிட்டு இருக்கும். என் பையன் ஜெயிக்கலை, என் பையன் தோத்துட்டு இருக்கிறான், இவனை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த தாரக மந்திரத்தினுடைய வைப்ரேஷன் தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். அதனால் இங்கே வந்திருக்கிற கலைஞர்கள் பல ஊரிலிருந்து, சிநேகன் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கிறார், குகன்ஜி கூட தஞ்சாவூர்லேருந்து எல்லாம் இங்கே வந்து நிறைய கலைஞர்கள், தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், ப்ரொடியூசர்கள் நிறைய பணத்தை போட்டுட்டு படம் எடுத்துட்டு பாதி படம் எடுக்க முடியல சுவாமின்னு புலம்புறவங்க எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான், அம்மா அப்பா அம்மா காலில் போய் விடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். இது உணர்ந்து இல்லை, இந்த பிரபஞ்சம் அதுதான் சொல்கிறது. சக்தியினுடைய பிரபஞ்சத்தினுடைய சக்தி மாதா பிதா தான் இந்த பிரபஞ்சம் ஒன்று இயக்கிறது. அதுக்கு இந்த பஞ்சபூதங்களும் செய்து உங்களுக்காக சப்போர்ட் பண்ணும். அதனால் இந்த படத்தினுடைய படங்கள் மிக நுட்பமாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த வங்காள விரிகுடானுடைய படம், அதுவும் கலைஞர் அரங்கத்தில் நடைபெறுதுன்னு பத்திரிகையில் பார்த்தேன். என்ன வேற கலைஞர் அரங்கத்தில் கூப்பிட்டுருக்கிறாரே அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நம்மெல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கோம், இங்கே திராவிடத்தினுடைய சபையில் நடக்கிறது. இருந்தாலும் நம்மளை கூட்டிருக்கிறார், நம்ம போய் தான் ஆகணும் என்ற கட்டாயத்தில் வந்திருக்கிறேன். இருந்தாலும் எல்லாருக்கும் எம்ஜிஆருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், கலைஞருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவங்க செய்த தொழிலினுடைய பக்தி, அவங்க செய்த அவங்க அவங்களுடைய முன்னேற்றத்திற்கான பக்தி எதில் இருந்ததுன்னா அந்தந்த தொழிலில் அவங்கவுங்க சிறப்படைந்தார்கள். அதனால்தான் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள், அதனால தான் இந்த உலகம் அவர்களை பாராட்டுகின்றது என்ற விதத்திலே இந்த விஷயத்தை உங்களிடம் தெரிவித்து கொண்டு வங்காள விரிகுடா வெற்றி பெற எனது பரிபூரணமான ஆசீர்வாதங்களும். அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய சகோதரிகள்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய ஆசீர்வாதத்திலும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும், பல படங்கள் எடுக்க வேண்டும். அவர் இன்னும் பல விஷயங்களை இந்த இந்த உலகத்திற்கு திரையுலகம் மூலமாக அவர் சிறப்படைய வேண்டும் என்று எல்லாம் அல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அதுவும் எனக்கு அவர் அவர் வீட்டுக்கு நான் அடிக்கடி போவேன் சார். எதுக்கு போவேன்னா, கொடைக்கானலில் ஒரு மகாலட்சுமி டெம்பிள் ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு பாட்டு ஒன்று எழுதி வச்சிருக்கிறாரு. உண்மையை சொன்னேன், நீங்கள் ஒரு வாட்டி கேட்டு பாருங்க அவர்கிட்ட, அவ்வளோ அருமையாக வச்சுப்பார். இது எப்படி தான் வாசிப்பார் மகாலட்சுமி கையிலே வாச கையிலே வாசித்து அந்த பாட்டை அவ்வளோ அருமையாக பாடுவார். அம்பா மகாலட்சுமிக்கு ப அந்த பாடல் ஏற்றி வச்சிருக்கிறாரு. அதை எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம்னு தெரியல. மிக விரைவில் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமிக்கு மிகப்பெரிய அந்த விழா எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார் குகன் சக்கரவர்த்தி. அப்புறம் அதுக்கு அடுத்தது சிநேகன் ஐயா. சிநேகன் ஐயா, நீங்கள் மென்மேலும் வளரணும். உங்களுடைய உங்களுடைய பாடல்கள், உங்களுடைய திரைக்கதைகள் நிறைய உங்களுடைய வளர்ச்சி குறுகிய காலமாக இருந்தாலும் இந்த சினிமா துறையில் நீங்கள் மேல்மேலும் வெற்றி பெற எனது பரிபூரணமான ஆசீர்வாதங்கள். அதுக்கடுத்தது அண்ணாமலை. அண்ணாமலை சாருக்கும் என்னோட பரிபூரணமான இல்லை இல்லை டைலாக் சொன்னேன். சண்முக சுந்தரம் சார் அவருக்கு மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஐயா பிரபாகர் சாருக்கு மற்றும் அங்கே வந்திருக்கக்கூடிய சுந்தரம், அடுத்து வந்து இந்த படம் இன்னொரு படம் அவர் ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறாரு. அந்த படம் கூட மிக விரைவில் சர்வசுந்தரம் படம். ஆமாம், ஜெமினி சாரு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மிக விரைவில். ஆமாம், அடுத்த அடுத்த குகன் சக்கரத்தினுடைய அடுத்த படம் மிக விரைவில் எடுக்க போகிறாரு. அந்த டைட்டில், அந்த படத்தினுடைய டைட்டில் என்ன அப்படின்னா சிவனடியார்.
அந்த படம் வெட் அதுக்கும் மிக விரைவில் அந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கதை. அந்த கதை ஸ்கிரிப்டை வந்து குகன் சக்கரவர்த்தி சார் வந்து அந்த படத்தை இயக்க போகிறாரு, அந்த படத்தை தயாரிக்க போகிறாரு, டைரக்ஷன் பண்ண போகிறாரு. முதல் படம் வங்காளருடைய வந்து நல்லா வெற்றியடைய எனது பரிபூரணமும் அவங்களுடைய மாதாபிதாவினுடைய குருவும் அவங்களுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களும் அவருக்கு இருக்கக்கூடிய கலைஞர்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய ப்ரொடியூசர்கள், தயாரிப்பாளர்கள், சின்ன சின்ன தொழில்நுட்பத்தினுடைய வந்திருக்கக்கூடியவர்கள், மீடியா நண்பர்கள் எல்லாரும் உங்களுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தில் அவர் படம் வெற்றியடைய எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகின்றேன். ஜெய் ஸ்ரீராம்.